அத்தியாயம் 9 தொடர்கிறது. சித்தையாவிற்கு முன்னால் நடந்து சென்று கொண்டிருந்த வீரன் திரும்பி பார்த்தபோது அதிர்ச்சி அடைந்தான். காரணம், தனக்கு பின்னால் நடந்து கொண்டிருந்த சித்தையாவை காணவில்லை. திடீரென்று மாயமாக மறைந்து விட்டான். அவன் சித்தையாவை பல இடங்களிலும் தேடியும் காண முடியவில்லை. இதற்கிடையில் பின்னால் நடந்து சென்று கொண்டிருந்த சித்தையா காற்றின் வேகத்தில் பறந்து எவரும் அறியாமல் முன்னதாகவே நவாபின் அரண்மனையை அடைந்தார். அவர் அரண்மனைக்கு சென்று கொண்டிருக்கும் வழியில் இஸ்லாமியர்கள் அவரிடம் ஆன்மீகம் தொடர்பாக பல சந்தேகங்களை கேட்டனர். சித்தையா அளித்த பதிலால் மகிழ்ந்த அவர்கள் அவரை வணங்கிவிட்டு சென்றனர். அவர்களில் பலர் சித்தையாவிடம் உபதேசம் பெறுவதற்காக அவரை பின்தொடர்ந்து வந்தனர். இதே சமயத்தில் மடத்திலிருந்து சித்தையாவை அழைத்து வந்த நவாப்பின் வீரர் சித்தையாவை பார்த்து விட்டார். என் கண்களில் மண்ணை தூவி மறைந்து இப்போது எங்களது கிராம மக்களை திசை திருப்புகிறாய். உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று ஆத்திரத்துடன் அவரை இழுத்து வந்து நவாபின் தர்பாரில் நிறுத்தினான். நவாப் சித்தையாவை பார்த்ததும் இனம் புரியாத ஒரு பரவச நிலையில் எழுந்து நின்றார். ஆனால் அவரை அழைத்து வந்த வீரர், சலாம் சாஹிப், இவன்தான் நாம் அனைவரும் தேடிக்கொண்டிருக்கும் சையத் என்ற சித்தையா. இவன் தான் மதம் மாறியது மட்டுமல்லாமல் நம் கிராமத்து மக்களையும் மதம் மாற்ற முயற்சிக்கிறான். இவனை நீங்கள் தண்டித்தே ஆக வேண்டும். இவன் ஒரு மாய வித்தைக்காரன். என்னுடன் நடந்து வரும் பொழுதே திடீரென்று மறைந்து விட்டான். இவனிடம் எச்சரிக்கையாக இருங்கள் என்றார். தனது வீரன் கூறியதை கேட்ட நவாப் ஆத்திரமடைந்தார். அவர் சித்தையாவிடம், எனது வீரன் கூறியது உண்மையா? ஏன் இவ்வாறு செய்தாய் என்று கேட்டார். சித்தையா, நான் எனது குருவின் ஆணையை ஏற்று அவருக்கு பதிலாக இங்கு வந்தேன். என்னுடைய லட்சியம் நிறைவேறாமல் நான் இங்கிருந்து செல்லப் போவதில்லை என்றார். இதை கேட்ட நவாப் மனதில், இவன் நிச்சயமாக ஒரு ஆணவக்காரன். நவாப்பின் முன்னால் நின்று கொண்டிருக்கும் இவன் எனக்கு சலாம் சொல்லி ஒரு மரியாதை கூட செய்யவில்லை. இவனை இப்படியே விட்டுவிடக்கூடாது என்று பல கேள்விகளை கேட்க துவங்கினார். நீ யார்? இந்துவா அல்லது முகமதியரா? ஏன் மதம் மாறி போலி சன்னியாசியை போல நடிக்கிறாய்? இவ்வாறு நாடகம் ஆடுவதால் என்ன பயன் என்று கேட்டான். சித்தையா சிரித்துக்கொண்டே, நவாப் சாஹேப், நான் போலி சன்னியாசி அல்ல. இதுவே சத்தியம். இவ்வுலகில் 84 லட்சம் வகையான உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு உயிரும் அதற்கான உடற்கூட்டில் பயணம் செய்கின்றன. 84 லட்சம் வகையான உயிர்களிலும் பயணம் செய்யும் உடலை விட்டு ஆத்மா தனியாக நின்று உடலின் செயல்பாடுகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த உலகமே ஒரு நாடக மேடை. வெவ்வேறு உருவங்களுடன் இருக்கும் நாம் அனைவரும் இங்கு ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடித்து கொண்டிருக்கிறோம். தன்னை முழுமையாக உணர்ந்து கொள்ளாத எவரும் மாயையின் பிடியில் சிக்கி இல்லற சுகங்களையே உண்மையான உலகம் என்று நம்பிக்கொண்டிருப்பார்கள். தாயின் கருவறையிலிருந்து வெளியேறிய காலம் முதல் மாயை அனைவரையும் துரத்தி கொண்டு வரும்.
குருவின் அருளால் சத்தியத்தை உணர்ந்தவர்கள் மாயையின் பிடியில் இருந்து விடுபடுவார்கள். அத்தகைய சத்குருவான ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமியின் பிரியமான சீடரான நான் சத்தியத்தை உணர்த்துவதற்காகவே இங்கு வந்துள்ளேன் என்றார். நவாப்பிற்கு சித்தையாவின் வார்த்தைகளில் உள்ள உண்மையை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர், உன் பேச்சை கேட்டால் ஆணவக்காரனாக தோன்றுகிறாய். எனக்கே புரியாத விஷயங்களை சொல்லி என்னை குழப்புகிறாய். எனக்கு சலாம் கூட இதுவரை அளித்து நீ மரியாதை தரவில்லை என்றார். சித்தையா, நவாப், எனது தீய குணங்கள் யாவும் நான் சத்குருவான ஸ்ரீ வீரபிரம்மேந்திர சுவாமியை அடைந்த பிறகு மறைந்துவிட்டன. அவரால் நான் புனிதமாக்கப்பட்டேன். உங்கள் மதம், என்னுடைய மதம், அவருடைய மதம் என்ற பிரிவினைகள் மனிதர்களின் கண்களுக்கு மட்டுமே தெரிகின்றது. இறைவனுக்கு முன்னால் எல்லாமே ஒன்றுதான். ஒரு மரம் எண்ணற்ற கனிகளை வழங்கலாம். ஆனால் எல்லா கனிகளுக்கும் மூல காரணம் ஒரே ஒரு விதை மட்டுமே என்ற உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். நம் அனைவரின் உடல்களும் வெவ்வேறாக இருந்தாலும் அவற்றில் உள்ளிருக்கும் ஆத்மா ஒன்றுதான். இவ்வாறு சித்தையா கூறியதை கேட்டும் உண்மையை உணர இயலாத நவாப், ஓஹோ, நீ எனக்கு சலாம் வைக்காமல் இருப்பதற்கு இதுதான் காரணமா? எனது தர்பாருக்கு இதுவரை வந்து சென்ற எந்த ஒரு சந்நியாசியும் எனக்கு சலாம் வைக்க தவறியதில்லை. நீ மட்டும் ஏன் என்னை வணங்க மறுக்கின்றாய் என்று கோபத்துடன் கேட்டார். சித்தையா அமைதியாக, நவாப், இதுதான் உங்களுடைய கோபத்திற்கு காரணமா? அப்படியானால் அதற்கான காரணத்தை நான் தம்மிடம் கூறுகிறேன், கேளுங்கள். எனது தெய்வீக ஆற்றலை கொண்டு என் குருநாதர் ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமியை தவிர வேறு எவரை நான் வணங்கினாலும் அவர்களால் அந்த சக்தியை தாங்க இயலாது. உங்களுக்கு துன்பம் நேரக்கூடாது என்ற காரணத்தால் நான் வணங்கவில்லை என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு மேலும் ஆத்திரமடைந்த நவாப், இது என்ன பிதற்றல்? நான் வணங்குவதற்கு அருகதையற்றவனா? உனது குரு மட்டும் வணங்கத்தக்கவரா என்று உரத்த குரலில் கேட்டார். சித்தையா, நவாப், நான் உம்மை கைகூப்பி வணங்கினால் உமது சிம்மாசனமும் நீங்களும் வெடித்துச் சிதறி சாம்பலாகி விடுவீர்கள். தயை கூர்ந்து புரிந்து கொள்ளுங்கள் என்றார். நவாப் இதற்கு மேல் தனது ஆத்திரத்தை கட்டுப்படுத்த இயலாமல், உன்னிடம் அத்தகைய தெய்வ சக்தி இருப்பதை உன்னால் நிரூபித்து காட்ட முடியுமா? அவ்வாறு நிரூபிக்க முடியாவிட்டால் நீ தண்டனைக்குரியவன் ஆவாய் என்றார். சித்தையா, நவாப், எனது குருவின் ஆசீர்வாதத்துடன் நான் நிரூபித்து காட்டுகிறேன். தாம் இந்த மாளிகைக்கு வெளியே உள்ள மிகப்பெரிய பாறையை எவ்வாறாவது தங்கள் வீரர்களை கொண்டு இங்கு எடுத்து வரச் செய்யுங்கள். பின்னர் என்ன அற்புதம் நிகழப்போகிறது என்பதை தாமே நேரில் காண இயலும் என்றார். நவாப்பின் வீரர்கள் உடனடியாக சென்று மிகச் சிறந்த வீரர்களின் துணையுடன் அரும்பாடுபட்டு பெரிய பாறை ஒன்றை தள்ளி கொண்டு வந்தனர். அங்குள்ள அனைவரும் ஆவலுடன் சித்தையாவை பார்த்து கொண்டு நின்றனர். சித்தையா பாறையை பார்த்து, ஜெய் குரு ஸ்ரீ வீர பிரம்மேந்திர அவதார ஜெய் வீர போக வசந்த அவதார என்று சொல்லி தனது கையை மேல் நோக்கி தூக்கி நெற்றியில் வைத்து சலாம் என்று ஒரே ஒரு முறை உரக்க கூறினார். அவ்வளவுதான். அங்கிருந்த மிகப்பெரிய பாறை வெடித்து நாலாபுறங்களிலும் சிதறியது. பாறைகளை தகர்ப்பதற்காக வெடி வைத்தது போல ஓசை கேட்டு அப்பிரதேசமே நடுங்கியது. இதை பார்த்து கொண்டிருந்த நவாப் பாறை வெடித்த அதிர்ச்சியில் தரையில் சாய்ந்து விட்டார். கடப்பாவில் நடந்த இந்த அற்புதத்தை அனைவருமே சாட்சியாக கண்டு அதிசயித்தார். நவாப் சிலையாக சில நிமிடங்கள் அப்படியே அமர்ந்து கொண்டிருந்தார். சித்தையா, நவாப், நான் உங்களை வணங்காததன் காரணம் இதுவே. இனியாவது தாங்கள் உண்மையை புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன் என்று எனது தந்தை புகார் அளித்து விட்டார் என்பதற்காக எனது சத்குருவை உங்கள் தர்பாருக்கு அழைத்து அவமானப்படுத்த நினைப்பது எவ்வகையில் நியாயம்? சித்தையாவின் இவ்வார்த்தைகள் நவாபிற்கு நெருப்பாக சுட்டன. நான் செய்த பாவச் செயலுக்கு இவர் நம்மை சபித்து விடுவாரோ என்று அஞ்சினார். உடனடியாக சித்தையாவின் பாதங்களை இறுக பற்றி கொண்டார். சுவாமி, என்னை மன்னியுங்கள். நான் செய்த பாவங்களை பொறுத்து என்னை காத்தருள வேண்டுகிறேன் என்றார். சித்தையா மனமிறங்கி நவாப்பின் கைகளை பற்றி கொண்டு, நீங்கள் ஒரு தவறும் புரியவில்லை நவாப். இவ்வாறு வருந்த வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் மட்டுமல்ல, வேறு எவர் என் மீது தகாத வார்த்தைகளை கூறியிருந்தாலும் அவை ஒரு விதத்திலும் ஒருபோதும் என்னை பாதிக்காது. அத்தகைய பக்குவத்தை எனது சத்குரு எனக்கு வழங்கியிருக்கிறார். நீங்கள் கூறிய வார்த்தைகள் யாவுமே எனக்கு நான் உச்சரிக்கும் மந்திரமாகவே ஒலித்தன. ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். தீய வார்த்தைகளின் பலனை உடல் மட்டுமே அனுபவிக்கும், ஆத்மாவை ஒன்றுமே செய்யாது. எல்லா உணர்வுகளையும் சமநிலையோடு அணுகும் பக்குவத்தை கொண்டவரே துறவற வாழ்க்கையை மேற்கொள்ள இயலும். அவையும் மனதின் உணர்வுகளை தம் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும். இல்லை என்றால் அந்த உணர்வுகள் குரங்குகளைப் போன்று நம்மீது உட்கார்ந்து நம்மை துளைத்துவிடும். உணர்வுகளை கட்டுப்படுத்தும் ஆற்றல் உடையவரிடம் இந்த உலகமே கட்டுப்படும். நானும் உங்களைப் போன்ற சாமானிய மனிதனாகவே இருந்தேன். சத்குரு ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமியின் கருணையால் தெய்வீக ஆற்றலை பெற்றேன். பசுவிலிருந்து கறந்த பால் பலவிதங்களில் சோதனைக்கு ஆட்படுத்தப்பட்ட பின்னரே தயிராக மாறுகிறது. அதை போலவே சாதுக்களும் ஞானிகளும் உம்மை போன்றவர்களால் பலவித சோதனைகளை அனுபவித்த பிறகு அவர்களுடைய தெய்வீக தன்மை வெளிப்படுகிறது. நீங்கள் என்ன செய்தீர்களோ அதுவும் இறைவனின் சங்கல்பமாகும் என்றார். நவாப் கண்ணீர் சிந்தி, சுவாமி, தயை கூர்ந்து எனது இல்லத்திற்கு ஒரு முறை வருகை தந்து என் குடும்பத்தினரை ஆசீர்வதியுங்கள் என்று மன்றாடி வேண்டினார். அதன்படி சித்தையாவை தனது இல்லத்திற்கு அழைத்து சென்று அவருக்கு பாத பூஜை செய்து வணங்கி தமக்கு முக்தியை அவரிடம் வேண்டினார்.
சித்தையா: நவாப், என்னால் தமக்கு முக்தி நிலையை அடையும் வழியை கற்றுக் கொடுக்க இயலாது. காரணம், நான் என் குருவின் சீடனாக இருக்கிறேன். ஆகையால் அவருடைய உத்தரவின்றி குருவாக செயல்படுவது தவறு. அவருடைய அனுமதியின்றி நான் உங்களை எனது சீடராக ஏற்றுக்கொண்டால் குரு துரோகம் செய்தவனாகவே ஆவேன். நீங்கள் சத்தியத்தை அறிய விரும்பினால், முக்தி நிலையை அடைய விரும்பினால் என்னுடைய குருவிடமிருந்தே பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுவே முறையாகும் என்றார். அத்தியாயம் 9 தொடர்கிறது.